வணக்கம் நண்பர்களே, Lines Media காணொலி ஊடகத்திற்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நம்ம தமிழர்களுக்கான கருத்துருவாக்க அரசியலை தொடர்ந்து செய்வோம், சேர்ந்து பயணிப்போம், இணைந்திருங்கள்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கண்ணே.
வணக்கம் சின்னா.
நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் வந்து முதல்வர் ஏன் வந்து அரசு மருத்துவமனை தேர்ந்தெடுத்து அதில் ஏன் அவருடைய சிகிச்சைக்காக போகல, அவர் தனியார் மருத்துவமனைக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ முதல்வருக்கு வந்து அரசு மருத்துவ மேலே நம்பிக்கை இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, நிச்சயமா. இப்போ தமிழிசை அக்கா வந்து கேட்குறது மிக சரியான கேள்வி. அக்கா நியாயமான கேள்வி, சரியான கேள்வி.
நியாயமான கேள்வி, அது
அதே போல் அக்காவுக்கு உடம்பு சரியில்லாமல் போனாலும் அக்காவும் வந்து அரசு மருத்துவமனைக்கு போகணும் அப்படிங்கிற கோரிக்கை நம்ம வச்சுக்கிட்டோம். அதே சமயம் அவங்க எழுப்பின கேள்வி சரியானது. ஏன் வந்து கருணாநிதியில் ஆரம்பித்து பெரும் தலைவர்கள், பெரிய பெரிய ஜெயலலிதா எல்லாருமே ஏன் ஸ்டாலின், இப்போ ஸ்டாலின் உட்பட எல்லாரும் ஏன் அப்போலோக்கு ஓடுறீங்க? ஏன் அப்போலோவில் வந்து எது வேறு சீக்ரெட்டாக தான் எதுவும் வச்சுருக்கீங்களா? உங்களுடைய அரசு மருத்துவமனைகள், நீங்கள் உருவாக்கின அரசு மருத்துவமனைகள் அப்போ என்ன, இது எப்படி மேம்பாடு அடையும்? ஒரு அரசு பள்ளி ஆசிரியை தன் ஆசிரியர் ஆசிரியை தன்னுடைய குழந்தைகளை தான் பள்ளி பாடம் நடத்துகிற அதே பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளை சேர்க்கணும். அப்படின்னா அந்த பள்ளிக்கூடம் மேம்படும். ஒரு அரசு ஊழியர் அல்லது அந்த பகுதியில் இருக்கிற உயர் பொறுப்பில் இருக்கிற அரசு ஊழியர்கள் அந்த பகுதியில் இருக்கிற அரசு பள்ளியில் சேர்த்தால் அந்த பள்ளியுடைய தரம் மேம்படும். ஆசிரியர்கள் கண்காணிக்கப்படுவார்கள், ஆசிரியர்கள் வந்து முறையாக பாடம் நடத்துவார்கள். ஆனால் இவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க.
கண்டிப்பாக உண்மை.
இவர்களுக்கு கவர்மெண்ட் கொடுக்குற காசு வேணும், சம்பளம் வேணும், ஆகவிலைப்படி லொட்டு லொசுக்கு போ போன எல்லாமும் வேணும். ஆனால் அரசாங்கத்துடைய இது வேணாம். அது எந்த இடத்துல வேணும் அரசு? இந்த பள்ளிக்கூடத்துலலாம் அரசுலாம் சேர்க்க மாட்டாங்க. இந்த எம்பிபிஎஸ் சீட்டு காலேஜ் அந்த அதில் மட்டும் சலுகை வேணும். எம்பிபிஎஸ் சீட் வேணும், அப்போ மட்டும் அரசு மருத்துவக் கல்லூரி வேணும்.
அரசு
ஏன்? எதுக்கு? அங்கே வந்து இலவசம்.
ஸ்கூலு
தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு போனால் கோடியில் அழணும். அப்போது இந்த மாதிரி ஏன் அப்போ அப்பவும் அரசு மருத்துவ கல்லூரி தானே, அரசு தானே, ஏன் அது அரசு வேலை? என் பிள்ளைகள் வந்து தனியாரில் படித்தா தான் சூப்பராக இருக்கும் அப்படின்னு தனியாரில் போய் சேருங்களேன். அப்போது ஆசை இதில் ஒரு காமன் மேனாக நீங்களோ நானோ வந்து நம்மளுடைய முடிவு எங்கே சேர்க்குறது? ஆனால் நீங்கள் அரசுக்கிட்ட காசு வாங்குறீங்க, சம்பளம் வாங்குறீங்க, உங்கள் பள்ளிக்கூடத்தை நீங்கள் நம்பலை, நீங்கள் பாடம் நடத்துகிறத நீங்கள் நம்பலை. அதை பட்சத்தில் நானும் நீங்களும் எப்படி வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் பிள்ளையை கொண்டு போய் சேர்க்க முடியும்? நீ ஆனால் நம்மளை நம்ம வந்து சே கொண்டு போய் சேர்க்கணுமா?
ஆனால் நம்மளை சேர்க்க சொல்லுவாங்க
இவங்க இவங்க பிள்ளையை கொண்டு போய் மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சியில் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் சேர்ப்பாங்களாம். என்ன நியாயம் இது? அப்போ உத்தரவு போடு, எல்லா வயலும் கவர்மெண்ட்டுக்கிட்ட எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, காசு வாங்குறாங்க, எல்லா வயலும் அரசு பள்ளியில் பிள்ளையை படிக்க வை.
அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அரசு வேலை கொடுக்கணும்.
அதுக்கு வேற ஆ அது அப்படி இருந்தால் தான் அரசு வேலை, இல்லைன்னா கிடையாதுமா அப்படின்னு சொல்லுங்க.
ம்
இல்லைன்னா அது கூட சலுகை கூட கொடுங்க. அரசு பள்ளியில் படிக்க வைக்கிற அரசு ஊழியர்களுடைய குழந்தைகளுக்கு கூடுதலாக முன்னுரிமை அப்படின்னு ஏதாவது ஒரு சலுகை கூட கொடுங்க, அது கூட நியாயங்களாம்.
ம்
இவ்வளோத்துக்கு அரசு பள்ளியில் நிறைய சலுகைகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது.
அது ஆனால் வந்து அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. வெளியில் இருக்கவங்க கொண்டு வந்து சேர்க்கணும்.
சம்பளம் மட்டும்.
இதே லாஜிக் அப்படியே நீங்கள் அரசு மருத்துவமனை இது இதுக்கும் தனியார் மருத்துவமனை ஒப்பிட்டு பாருங்களேன். இந்த முதல்வர் அவர்கள் வந்து இப்போ போய் ஓமந்தூராரில் போய் படுக்கலாம்ல, ஓமந்தூரார் பண்ணலாம், ராஜீவ்காந்தியில் போய் படுங்க. அங்கே போனால் தானே சார் தெரியும் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் எவ்வளோ சிக்கல் இருக்குது, அங்கே வந்து கழிப்பறை என்ன லட்சணத்தில் இருக்குது, ப அங்கே வர்ற நோயாளிகள் எவ்வளோ பாடுபடுறாங்க, மருத்துவர்கள் ஒழுங்காக சிகிச்சை கொடுக்குறாங்களா, மருத்துவர்களோட எண்ணிக்கை தட்டுப்பாட்டில் இருக்கா,
இப்போ அடிக்கடி பெரிய பெரிய ஆட்கள் வராங்கன்னும் போது மருத்துவமனையும் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கும், எப்பயுமே நல்லா பார்த்துக்கோங்க.
மருத்துவமனை செழிப்பாகும்ல. இப்போ கருணாநிதி ஜெயிலுக்கு போனால் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு தான் வந்து எல்லாரும் கைதிகளுக்கு வந்து சிக்கன் அப்படின்னு சலுகைகள்லாம் இருந்துச்சு. ஒரு ஒரு பெரிய தலைவர் வந்து ஜெயிலுக்கு போனால் தானே வந்து ஓ ஜெயில் இவ்வளோ சிக்கலாக இருக்குது, ரொம்ப வேக்குது, கொசு கடிக்கிறதுக்கு. அப்போ அங்கே இருக்கிற சிறைவாசிகளுக்கு ஏற்ற சிந்தனை வரும் செய்கிறதுக்கு. இப்போ நீங்கள் அரசு மருத்துவமனைக்கு போகலாம்ல, போய் இருந்து பார்க்கலாம்ல, ஏன் போகல? போக வேண்டியது தானே. அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து இப்போ அர அப்போலோவில் போய் வேலை தான் வேற செய்கிறீங்க. நீங்கள் வேற அது கேமரா சுற்றி நாலஞ்சு கேமரா இருக்குது, கேமரா ஷூட்டிங்காக தான் நடந்துக்கிட்டு இருக்குது, டிவியில் ஸ்க்ரீனில் பார்த்து நீங்கள் ஆர்டர் போடுறீங்க.
மக்களுக்கு சேவை தானே செய்கிறாங்க போயிட்டு.
அதான் சார் அந்த சேவையை நீங்கள் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் போய் செய்ய வேண்டியது தானே. ஏன் வந்து நீங்கள் வந்து அதை அப்போலோவில் ரெட்டி ஹாஸ்பிட்டலில் போய் ஏன் செய்கிறீங்க? ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் செய்யுங்க சார், மருத்துவமனையும் மேம்படும்.
சார் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி அரசு பொதுமனை மருத்துவக்கு போனால் இப்போ எவ்வளோ க்ரௌடு கூட்டம் அதிகமாகிடும், எங்களால் போக முடியாது.
ம் இல்லை அதான் ஆ ஐயோ அதை பார்த்தேன், அந்த குத்தாயும் பார்த்தேன். மாசு அவர்கள் வந்து கிட்னி திருட்டு உருட்டு முறு முறைகேடுன்னாரு, அந்த உருட்டுகளையும் கேட்டாச்சு. இப்போ வந்து முதல்வர் அங்கே போனாருன்னா வந்து கூட்ட நெரிசல் மருத்துவமனை. ஏன்ப்பா அப்போ நீங்கள் வந்து ரோட்லேயே வரக்கூடாதுப்பா முதல்வர். ரோட்டில் நீங்கள் வந்து ஒரு ஒரு உங்கள் முதல்வர் போகிறாரு, முதல்வருக்கு முன்னாடி முன்னு முன்னா ஒரு ரெண்டு போலீஸ்காரங்க இருந்தால் சரி போதும். எதுக்கு சார் அத்தனை வண்டிகள் போகுது கண்வாயில்? ஏன் அவ்வளோ மக்களை வந்து நிற்க வச்சு வெயிலில் எங்களெல்லாம் நிற்க வச்சுட்டு உங்கள் வண்டி போகுது இல்லை, நாங்கள் காத்துக்கிட்டு தானே இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் போங்க சார், அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு போங்க, நாங்கள் பரவாயில்ல நாங்கள் காத்துக்கிட்டோம். மக்கள் வந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் பல சிரமங்களுக்கு நடுவில் சிகிச்சை பெற வர்றாங்க அரசு மருத்துவமனைகள்.
அதில் இதுவும் ஒன்று.
அதில் இது ஒன்று பரவாயில்ல, நம்ம நம்ம எடுக்கிற சிகிச்சை மருத்துவமனைக்கு தான் முதல்வருமே வந்திருக்காரு.
அப்போ அவங்களுக்கு இன்னும் நம்பிக்கை வரும்ல.
அப்போ அப்போ நல்ல சிகிச்சை நமக்கும் கொடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை வரும்ல. அந்த நம்பிக்கையை உருவாக்குங்க. எவ்வளோ கேவலமாக இருக்குது, கூட்ட நெரிசல் வந்துருமா அதனால போகலையா? ஏய் என்னடா உருட்டுறீங்க, நியாயம் வேணாமா, கொஞ்சமாச்சும் மனசாட்சி வேணாமா? இப்படியா உருட்டுறது? உருட்டுனாலும் ஒரு ஒரு நியாயம் வேணாம். இப்படி இவ்வளோ கேவலமாக உருட்டுறீங்க. ஆக உங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. நீங்களாம் நல்ல மருத்துவமனையில் போய் சிகிச்சை எடுப்பீங்க.
இல்லை அரசு மருத்துவமனையில் இல்லாத சார், கவர்மெண்ட்டுக்கிட்டே இல்லாத பணமா சார் பொது இது தனியார் மருத்துவமனை கிட்ட இருந்துடும்.
ஆ அதான் தனியார் மருத்துவமனைகளை வாழ வைக்கிறது. தனியார் மருத்துவமனை அப்போலோகளில் தான் பல மர்மங்கள் ஒளிஞ்சிருக்கு. ஜெயலலிதா வந்து இட்லி தின்னாரா இடியாப்பம் தின்னாரான்னு தெரியல, அப்படி பல மர்மங்கள் இருக்குது. இப்போ ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்தில் அடுத்த நீங்கள் இந்த கேள்வி தான் கேட்க வர போகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். பிரதமர் modi வந்துட்டு போனார், ஸ்டாலின்.
ம். அதான் கேட்கணும்.
ம்
இப்போ modi தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனார், ஸ்டாலின் மருத்துவமனைக்கு போயிருந்தார்.
ஆமாம்
modi கிளம்பிட்டாரு, இப்போ ஸ்டாலின் வெளியே வந்துட்டார்.
ஆமாம். இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது?
இந்த இது முரண்பாடை நான் பார்க்கல, சமூக வலைதளத்தில் இதை பரப்புகிறாங்க.
ம்
ஸோ ஒரு விதத்தில் இது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு இது வருது.
பலவாறாக பேசப்படுது, பலவாறாக பேசப்படுது. விசாரிச்சதில் அவருக்கு ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உண்மைன்னு சொல்கிறாங்க.
உண்மைதான், உண்மைதான்.
அதே சமயம் என்னென்னா, ஆஞ்சியோ பண்ணால் காலைல போனால் சாயந்தரம் அனுப்பி விட்ருவாங்க. இதுக்கு ரெண்டு மூணு நாள் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இது என்னன்னா, பிரதமர் modi அவர்கள் வரும்போது புரோட்டோகால் படி அங்கே போய் நிற்க வேண்டிய சூழல் வரும்.
ரூல்
அந்த தர்ம சங்கடத்தை தவிர, ஏன்னா தேர்தல் நேரம் சார். மற்ற நேரம்னா நம்ம வெள்ளைக்கொடியை பிடிச்சிக்கிட்டு போய் ஏர்போர்ட்லேயே போய் நின்று கூப்பிட்டு வந்துடலாம். இது தேர்தல் நேரம், நம்ம வேற பாசிச பாஜக பூந்துருன்னு வேற உருட்ட வேண்டியிருக்கு. அதை இங்கே நம்ப வச்சு நம்ம வேற வியாபாரம் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த சமயத்தில் மு பிரதமர் கூட போய் நின்று அதை வச்சுட்டு நாலு பேர் திட்டுவான் வைப்பான், அது விமர்சனம் இதாக மாறும். அது எதுக்கு, அதை தவிர்த்துருவோம் அப்படிங்கிறனால தன்னுடைய சிஷ்யர்களை அனுப்பி வச்சுட்டாரு. அவர் பார்த்தா அந்த டிஆர்பி ராஜா போய் பின்னாடி நின்றுக்கிட்டு இருக்காரு. நான் ஏதோ செக்யூரிட்டி ஆள்னு நினச்சிக்கிட்டேன், modi க்கு கூட வந்து செக்யூரிட்டி ஆள் போல இருக்குண்டு. அந்த இந்த சைடு பார்த்தா திருமாவளவன் வேற.
அங்கே
அவரு பார்த்தா ஐயப்பா.
மிகப்பெரிய பேசு பொருள் சார் அது.
ஆ
திருமாவளவன் modi மேடையில் வந்து பக்கத்துலேயே வந்து திருமாவளவன் உட்காராரு. கொடி வந்து பிஜேபி கொடி பக்கத்தில் vck கொடி இருக்குது. இது மிகப்பெரிய
ஏங்க திமுக திமுக நடத்தினா vck கொடி பறக்க முடிய மாட்டேங்குங்க. நீங்கள் அதை ஏன் அப்படி பார்க்க மாட்டேங்க? பிஜேபி அதை வந்து நிறைவேற்றி காட்டுதுல.
சமத்துவமாக பறக்குது.
vck சமத்துவமாக கொண்டு போகிறாங்களே, vck கொடி பறக்க விட மாட்டாங்களா? எவன் சொல்கிறா பாத்திரம்?
ஆனால் அந்த கொடி பறந்தால் அவங்க பெருமையாக பார்க்குறாங்க சார் பிஜேபியில்.
ஆ ஆ ஆ
அதை அந்த கொடி பறந்தால் பெருமையாக பார்க்குறாங்க. ஆனால் இங்கே கொடி பறந்தால் பிடிங்க ஓரம் போட்டுடுறாங்க.
எங்க ஆமாம் ஆயிடுச்சு.
அங்கே திமுக கூட கொடி பறந்தால் தூக்கி ஓரம் போட்டுடுறாங்க.
ஆமாம். அப்போ எங்கே சாதி இருக்குது? யார் சாதி ஒழிக்கிறா? திராவிடம் சாதி ஒழிக்கிறா? யார் ஒழிக்கிறா? பிஜேபிக்காரன் சங்கி சாதி அவன்கிட்ட இருக்குது, அவன்கிட்ட சனாதனம் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சது தான். ஆனால் திராவிட சனாதனம் என்ன செஞ்சு? திருமாவளவன் கொடியேற்ற விடுதா? திருமாவளவன் கொடியை பறிக்கல. போகிற கூட்டணி கட்சி தலைவர்களில் திருமாவளவன் பேரை எடுத்துட்டு நோட்டீஸ் ஓட்டுறீங்களே, போஸ்ட் ஓட்டுறீங்களே, திருமாவளவனை வந்து அந்த பிரச்சாரங்களில் வந்து இந்த பகுதிகளுக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறீங்களே, ஏன்? அப்போ யார் சாதியை ஒழிக்கிறா? யார் சாதி வெறியோட இருக்கா? பிஜேபி தான் வந்து அட்டவணை பிரிவினர் எங்கே வந்து தலைவராக பொறுப்பில் முக்கியமான பொறுப்புகளை போடுது. ஏன் வந்து இவர்கள் செய்ய மாட்டேங்காங்க? உன் கூட்டணி கட்சியாலே நீங்கள் மதிக்க மாட்டேங்கிங்க, என்ன செய்வீங்க? ஆக இந்த மாதிரி அது அதுக்காக நம்ம வந்து பிஜே இப்படி இதை சொன்னா வந்து பார்த்தீர்களா பாலா சங்கி நாங்கள் சொன்னோம் தெரிந்ததா அப்படின்னு.
பிஜேபி சங்கி
பிஜேபி அது வந்து அதோடைய சனாதன அரசியல் நமக்கு தெரியும், அது தெரிந்தது தான். ஆனால் அந்த த சனாதன அரசியலை மறைக்கிறதுக்காகவாது இந்த மாதிரியான நாடகங்களை அதை செய்கிறது, அதுவும் புரிகிறது. ஆனால் அந்த நடிப்புக்கு கூட உங்களால் செய்ய முடியல. ஏன் போ போடுங்க சார். நீங்கள் வந்து ஆராசாவை பொது தொகுதியில் நிறுத்த வைங்க, அட்டவணை பிரிவினரில் பொது தொகுதியில் நிறுத்த வைங்க, பெருவாரியா நிறுத்தி வச்சு காட்டுங்க. மாவட்ட செயலாளர்கள் அட்டவணை பிரிவினரை போடுங்க, போட்டு எதிர்கொள்ளுங்க, செய்யுங்க.
முதல்ல உங்கள் கட்சியில் சாதியை ஒழிக்கணும்.
உங்கள் க ஆமாம் ஆமாம் உங்கள் கட்சியில் வந்து துணை முதல்வர் ஏன் உங்கள் உதயநிதி தான் இருக்கணுமா? போடுங்க, ஆராசாவை போடுங்க. ஏன் ஆராசாவுக்கு இல்லாத தகுதி உதயநிதிக்கு எங்கேருந்து வந்துச்சு? இது எங்கேருந்த திராவிட சனாதனம்? அறிவாலயத்திலேருந்து வருதா இந்த சனாதனம்?
அப்போது இதெல்லாம் சும்மா ஏமாற்று வேலை. இப்போ நம்ம அதில் என்ன சொல்ல வேண்டிய விஷயத்த விட்டோம். ஸ்டாலின் அவர்கள் வந்து modi வரும்போது பார்த்தார், இது ஆஞ்சியோ பண்ணுற மாதிரி சூழல் இருக்குது, உள்ளே போனாங்க. அதுக்கப்புறம் திரும்ப modi போன உடனே போயிட்டார். அப்போ இப்போ இதில் என்ன மிராக்கல்னா, சில இடங்கள்லாம் வந்து ம இந்த சாமியார்கள்ட்ட போய் ஆசி வாங்கினாங்க, டகால்னு எனக்குள்ள நோய் போயிடுச்சு. சில இந்த சபை கூட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிடி எடுத்து வச்சு வயிற்றுல சுத்தினா கிட்னி கல் மாயமாகி வச்சு, இவருக்கு வந்த க கேன்சர் நோய் மாயமாக மறைந்து விட்டது அப்படிலாம் அப்படிலாம் பேசுவாங்கல்ல. அதை மாதிரி எனக்கு என்ன ஆச்சரியமாயிட்டுன்னா, பாவம் மனுஷன் உடம்பு சரியில்லாமல் ஹார்ட் பிரச்சனையில் அப்போலோவில் கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா modi தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போன உடனே அது கிளியர் ஆயிட்டுங்க.
அந்த கார் வெளியே போகுது.
முதல்வருக்கு ஆ முதல்வர் கிளியர் ஆகிட்டு அப்போ வந்து modi ஏதோ ஒரு மந்திர சக்தி இருக்குன்னு தானே அர்த்தம். மோடிஜி வந்தால் ஸ்டாலின் குணமாகிறார், சூப்பரான பிரச்சாரம் டைட்டில், மோடிஜி வந்தால் ஸ்டாலின் குணமாகினார்.
டைட்டில்
அப்போ அப்போ மோடிஜிக்கிட்ட ஏதோ சக்தி இருக்குது, ஸ்டாலினை குணப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது. இல்லைன்னா கூட ரெண்டு நாள் ஆயிருக்கலாம்ல சார் ஒரு ஹாஸ்பிட்டலில். இப்போ அவர் வெளியே வரும்போது என்ன சொல்றாரு, என்னால் வந்து மருத்துவமனையில் இருந்து அதை தொடர விரும்பவில்லை, நான் வந்து மக்கள் சேவையை செய்யறதுக்கு நான் அடம் பிடிச்சி வெளியே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக சார் நிறைய பேர் கேட்குறாங்க, அது மக்கள் சேவையா கட்சி சேவையான்னு கேட்குறாங்க
இந்த ஒருத்தவங்க ஐடியாலஜிக்கலாக இவங்க நமக்கு வேலை பார்க்குறாங்கன்னா பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கான போஸ்டிங்கை வந்து நீங்கள் அறிவாலய கலைஞர் அந்த திமுகவோட ட்ரஸ்ட்ல இருந்து அந்த பணத்திலேருந்து எடுத்து கொடுத்து வைங்க, நியாயமானது. ஆனால் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து யார் காசு? கவர்மெண்ட் காசு, நம்ம காசு. அந்த காசில் இவங்களுக்கு போஸ்டிங் ஒவ்வொரு ஆள் ஆளுக்கு, இவர் இவர் தலித் என்ஜிஓ, ஓகே இவருக்கு இந்த போஸ்டிங் போட்டுருங்க. ஓ இவர் வந்து இந்த மாதிரி இது பண்ணுறவரா, ஓகே இவர் ஒரு நல்ல எழுத்து சார்ந்த இது பண்ணுறார், அவருக்கு அந்த போஸ்டிங். ஐயா அவர் அதால் இவர் சாதி ஒழிப்பு கொஞ்சம் அப்பப்போ இப்படி பேசி விடாரு, ஆ அவருக்கு ஒரு போஸ்டிங், இப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் போஸ்ட்டு கவர்மெண்ட் காசு. இது இது திமுகவுடைய வழக்கமான கையாள் யுக்தி தான்.
சார். இப்போ சமீபத்தில் திருமாவளவன் வந்து எனக்கு முதல்வர் ஆவதற்கு தகுதி இல்லையா, எனக்கு அந்த அளவுக்கான எந்த ஒரு முயற்சியும் என்கிட்ட மக்கள்கிட்ட வந்து எனக்கு வரவேற்பு இல்லையான்னு கேட்டிருக்காரு.
ம்
இதுக்கு முன்னாடி ஏன் என்னை வந்து துணை முதல்வராக மட்டும் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டவர்.
ம்
ஒரு கட்டத்தில் இது ரெண்டுமே அரசு கிடையாது, பிரதமர் தான் அரசு, ஏன்னா பிரதமராகவே ஆகுவேன் அப்படின்னு சொன்னவர்.
ம் அதனால் டேரக்ட் அதனால் டைரக்டாக ஆ
இதை இப்போ அவர் அவருடைய ஸ்டாண்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவருக்கும் திருமாவுக்கும் இப்போ முதல்வராக வேண்டிய ஆசை வந்துருச்சா?
இல்லை ஆசை இல்லை அவருக்கு வந்து அறிவாலயத்தில் ஒரு முன்கள பணியாளராக இருந்தாலே போதுங்கிற நிலையில தான் அவர் இருக்கார். முதல்வராகணும்னு ஆசை இருந்தால் அவர் லாபி பண்ணி அரசியல் பண்ணியிருப்பார். அவர் அந்த பண்ணுற நிலையில இல்லை.
அப்படி நீங்கள் இப்போ தொடர்ந்து அவர் திராவிடத்துக்கிட்டே இருக்கிறதுக்கான என்ன சூழ்நிலை என்ன இருக்குதாங்க?
அவர் இப்போ அந்த பேச்சை பார்த்தேன் இல்லை, அந்த அந்த பேச்சே அவர் பேச்சை கேட்டிங்கன்னா அது ஒரு எல்லல் துணியில் கேட்குறாரு. அதாவது எனக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுத்தால் நான் ஆசையிலே அவர்கள் கூட்டணிக்கு போய் விடுவேன் அப்படின்னு நினைத்து வலையை விரிக்காங்களாம் அப்படிங்கிறார். யாரும் உங்களுக்கு வலையை விரிக்கலை, உங்களுக்கு திறன் இருந்தால் நீங்கள் போகலாம், அந்த ஆஃபர்களை ஏற்றுக்கலாம். அவங்க முதல்ல ஆஃபர் கொடுக்கலன்னு கூட அது கூட இடம் பழனிசாமி நோஸ் கட் பண்ணி விட்டார். நாங்கள் யாருக்கும் ஆஃபர்லாம் கொடுக்கல, நீங்கள் ஓவரா சீனை போடாதீங்க அப்படின்ட்டு. இவரால் திருமாவளவன் அவர்களால் அங்கே அறிவாலயத்தில் எதுவும் வாங்க முடியாது. ஏன் கேட்க வேண்டியது, துணை முதல்வர் வேணாம் முதல்வர் பதவின்னு கேளுங்க.
நான் சாதி ஒழிப்பு தானப்பா உங்கள் அரசியல்.
தமிழகத்தின் முதல்வர் வந்து திராவிடத்திலிருந்து,
ஆமாம், இல்லை திராவிடத்தின் சமூக நீதி என்ன? சாதி ஒழிப்பது முக்கிய முதன்மையானது என்ன? திருமாவளவனை தூக்கி முதல்வர் பதவியாக நாங்கள் உட்காரோன்னு அறிவாலயத்தை அறிக்கை சொல்லுங்க, சாதி ஒழிஞ்சிரும்லா? இதோட வேற என்னங்க சாதி ஒழிக்கிறதுக்கு?
அதுக்கு ஆராசாவே போதும்.
அது சரி சரி ஓகே. அவரு கூட அவரு கூட வந்து வெளியே கட்சி, கூட்டணி கட்சி, உங்க கட்சியில இருக்காருல்ல ஆ ராசா. சரி, ஆ ராசா கூட டூ ஜியில் உள்ள போயிட்டு வந்தார், அது வச்சுன்னு. வேற உங்க கட்சியில கடைக்கோடியில என்ன இப்போ பழனிசாமி கொண்டு வந்து வச்சாங்கல்ல, அது மாதிரி கடைக்கோடியா இருக்கிற யாரோ ஒரு ஒரு அட்டவணை பிரிவை சேர்ந்த ஒருத்தரை கூப்பிட்டு வந்து அவரை நாங்கள் எங்களுடைய முதல்வர் வேட்பாளர் இவர் தான், பாருங்கள் திராவிடம் சாதியை எப்படி ஒழித்தது போட் காட்டு பார்ப்போம், நம்பிடுவோம். ஏன் அப்போ உங்கள் சனாதனம் வந்து திராவிட சனாதனம் வந்து வரிசையாக க கருணாநிதி, அதன் பிறகு ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி, அடுத்து எந்த நிதின்னு தெரில, வரிசையாக வந்துக்கிட்டே இருப்பீங்க. மற்றவங்களாம் இது பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ இவர் இப்போ சொல்கிறதுல லாஜிக் தான் இருக்கா? இவருடைய எல்லை வந்து அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன் அதுக்கு வந்து நான் வந்து துணை முதல்வருக்கு ஏன் ஆசைப்படணும், நான் முதல்வராகக்கூடாதா அப்படின்னு கேட்டு, அதுக்கப்புறம் அதுக்கானதுட்டு நான் பிரதமர், அடுத்து வந்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப்புக்கு சாக்காக போகுது. ட்ரம்ப் அதிர்ச்சியில் மயங்கி விழுந்தாலும் விழலாம். இவன் எங்கடா திருமாவளவன் நம்மளுடைய பதவிக்கு போட்டிக்கு வந்துடுவார் அப்படின்னு அவர் வந்து சாக்கானாலும் ஆகலாம்.
அவர் திராவிடத்தை விட்டு வெளியே வந்தால் அவர் எந்த வாய்ப்புகளும் கிடைக்குமா அவருக்கு?
திரா திராவிடத்தை இவர் எதுக்கு சார் பாதுகாக்கணும்? திராவிடத்தை பாதுகாக்க எதுக்கு இவர் வந்து எத்தனை உயிர்களையும் பலி கொடுக்கணும்? இப்படிலாம் எதுக்கு பாசம்? திராவிடத்தை திராவிடர்கள் பாதுகாத்துக்கிடுவார், நீங்கள் எதுக்கு சார் பாதுகாக்கணும்? பச்சை தமிழர் தானே நீங்கள். பச்சை தமிழர் பச்சை தமிழர்களுக்கான அரசியலை பண்ணுங்க. உங்கள் நீங்கள் பொதுவான அரசியல் வேறு பண்ணுறீங்க, பொதுவாக கூட பண்ணிட்டு போங்க. எதுக்கு நீங்கள் திராவிடத்தை பாதுகாக்கணும்? திராவிடத்தின் பேரில் ஆட்சி அதிகாரம் பண்ணுறவங்க, அனுபவி பணபலன்களை அனுபவிக்கிறவங்கெல்லாம் அவர்கள் அவர்கள் பார்த்து கொள்வார்கள். உயிர்களை பலி கொடுக்குறதோ உயிர்களை கொடுக்குறதோ வாங்குறதோ எல்லாம் அவங்க பார்த்துக்கட்டும். நீங்கள் அமைதியாக வேடிக்கை பாருங்கள். கூட்டணி கட்சியில் இருக்கீங்க, அவ்வளோதானே. நீங்கள் எதுக்கு முன்கள பணியாளராக மாறுகிறீர்கள்? நீங்கள் முன்கள பணியாளராக மாற மாற உங்களுக்கான மரியாதையை இழந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ உங்களுக்கு துணை முதல்வர் ஆகணும்னா போங்க, அதிமுக பழனிசாமியிலேருந்து ஆஃபர் வந்துச்சுன்னா போங்க, இல்லை விஜய் உங்களுக்கு ஆஃபர் கொடுத்தாருன்னா போங்க. விஜய் திருமா அப்படின்னு ஒரு அணி உருவாகுங்க, க கதற வைக்கலாம் திமுகவை.
மக்கள் நல கூட்டணி மாதிரி
ஆமாம், வெளியே போனால் திமுக கதறும் சார்.
கண்டிப்பாக
விசிகா நான் சொல்லுதானே, விசிகானா கடுமையாக விமர்சிக்கிறேன், ஆனால் நான் தான் சொல்கிறேன், விசிகா திமுக அணியிலேருந்து வெளியில் போனால் திமுக சோழி முடிஞ்சு, திமுக ஆட்சியை பிடிக்க முடியாது சார்.
மக்களுக்கு புரியுது, உங்களை மாதிரி ஆட்கள் எங்களை மாதிரி ஆட்களுக்கு புரியுது. ஆனால் ஏன் அவருக்கு புரியாது?
இவர் அவர் ஏன் அப்போ அப்போ அவர் அவர் அந்த மணலில் முழுமையாக வந்து தன்னை அறிவாளை ம் ம்
அது எல்லாருமே சொல்கிறாங்க. பிஜேபியை சார்ந்தவர் கூட இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிஜேபி சார்ந்தவர் பெரிய சொல்கிறாரு, விசிகா மட்டும் தமிழக அரசியலில் திமுகவை விட்டு வெளியே போனால் திமுக நிறுத்தவே நிறுத்தாது, அந்த அளவுக்கு வந்து ஓட்டு வராது.
ம் ஆ
வட மாவட்டத்தில் முழுக்க ஜெயிச்சதுக்கான காரணம் வந்து விசிகா தான் சொல்கிறார், எல்லாரும் சொல்கிறாங்க.
விசிகா தான். ஆ ஆ இல்லை இப்போ ராமதாஸ் அவர்கள் வந்து இணக்கமாக வர்றாருங்க.
ஆனால் விசிகா தொடர்ந்து திராவிடம் கூடவே இருக்கு.
ராமதாஸ் வந்து தன்னுடைய பல கடந்த கால தவறுகளை மறந்து தன் மகன் அப்பா பையன் பிரச்சனை இதுக்கு சூழலுக்கு நடுவில் சுமூகமான சூழல் நோக்கி வர்றார். அன்புமணி கூட அதை பேசியிருக்கார். சுமூகமான சூழலில் கூட்டணி அமைக்கிறதுக்கான சூழலில் அவர் பேசியிருக்கார். அப்போ போகலாமே, விஜய் திருமா பாமக சேர்ந்தாலே போதுமே, கதற விட்டுடலாமே. அடுத்தது இவங்க போயிட்டாங்கன்னா பின்னாடியே இடதுசாரிகள் வந்துடுவாங்க, congress வந்துடும்.
கண்டிப்பாக
ஏற்கனவே விஜய் congress ஓட தான் தொடர்பில் இருக்கார், அப்போ congress வந்துடும். திமுக அம்போ முடிஞ்சு போச்சு, சோழி முடிச்சு விட்டு போயிடலாம்ல. திமுக முழுக்க வந்து இது பண்ணிடலாங்க. அது வந்து அதிமுக, சரி அதிமுக வந்து எதிர்கட்சியை வச்சிடும், இவங்க ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னா அதிமுக எதிர்கட்சி, திமுக ஓரம் கட்டிடலாம்ல. அழகான லாபி பண்ணலாமே. ஏன் நீங்கள் பண்ண மாட்டேங்கிங்க? நீங்கள் உங்களுக்கு இது போதும், அறிவாலயமே நமக்கு வந்து சுகமான படுக்கை அப்படின்னு நீங்கள் செட்டில் ஆகிட்டீங்க. அதுக்கு வந்து மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இவருக்கு இவர் வந்து அதிமுக கூட்டணி வச்சா வந்து திமுகவை எதிர்க்கணும், விசிக தொண்டர்கள் சிறுத்தை குட்டிகள்லாம் திமுகவை திட்டணும். இவர் வந்து திமுக கூட கூட்டணி வச்சா அதிமுகவை சனாதனம், பிஜேபி சனாதனம்னு திட்டணும். எதுக்கு மாறி மாறி இப்படி? அப்போ உங்களுடைய நிலைப்பாட்டின் அடிப்படையில் அந்த, அதுவும் குறிப்பாக வந்து பறையர் சமூக மக்கள் வந்து உங்களுடைய நிலைப்பாட்டின் அடிப்படையில் மாறி மாறி அவர்கள் பேசி பேச்சை மாற்றிக்கிட்டே இருக்கணும். இது இது இந்த அரசியலுக்காக தான் திருமாவளவன் அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார் அறிவாலயத்தால்.
மீண்டும் நிகழ்வு சந்திப்போம்ண்ணா. நன்றி.
வணக்கம்.